அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலான்னு பாருங்கள். நம்ம நெத்திலி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு நெத்திலி மீன் வந்து உள்ளக்க மேலெல்லாம் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ளக்க வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னா, நம்ம அதில் உள்ள முள்ளை வந்து நம்ம எடுத்துடலாம். ஈஸியாக எடுத்துடலாம். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது பொடி முள்ளுன்றனால அதை நம்ம தனியாகவே எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்திங்கன்னா முள் நல்லா சரசரன்னு வந்துடும். நம்ம பொரித்தாலும் குழம்பு வச்சாலும் முள்ளே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து சாப்பிடலாம். பாருங்கள், குழந்தைங்களுக்கும் அப்படியே கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ லைட்டாக நசுக்கி விட்டுட்டு உருகுனீங்கன்னா அப்படியே வந்துடும். அப்படி இல்லாட்டி அப்படியே நேராக கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே அந்த உள்ளே எடுத்துடலாம். நம்ம இப்படி போடும்போது குழம்புல கரையாது. பாருங்கள், நாங்கள் குழம்பு வச்சுருக்கோம், அப்படியே முழுசாகவே தான் இருக்கும். அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை நம்ம இன்றைக்கி குழம்பு தான் வைக்க போகிறோம். வறுக்கிறதுக்கும் இதே மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பூண்டு இஞ்சியும் நச்சு வச்சுருக்கோம். வெங்காயம் ஒரு 2-3 வெங்காயம், பெரிய வெங்காயம், மாங்காய், தக்காளி ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். 2 பழம் அரைச்சிருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டுமே போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம தக்காளி முழுசாகவும் ஒரு தக்காளி போட்டிருப்போம். 3 தக்காளி எடுத்து 2 இது வந்து அரைச்சி போட்டிருப்போம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்கள் கோல்டு வின்னர் ஊற்றுறோம், நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெயில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, சோம்பு, ஒரே ஒரு இந்த அன்னாச்சி பூ போட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். மீன் குழம்புக்கு வந்து இது போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் கருகிராமல் மெதுவாக சிம்மில் வச்சு வறுத்துக்கலாம். கடுகு பொரியட்டும். இப்போ இடித்து வச்ச இஞ்சியும் பூண்டும் போட்டுக்க போகிறோம். அப்புறம் பச்சை மிளகாயும் வரமிளகாயும் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க.
கருகிராமல் மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுக்கணும். இஞ்சி பூண்டு போட்டால் இன்னும் நல்லா வாசம் நல்லாவே இருக்கும். நம்ம அரைச்சி போடக்கூடாது, இந்த மாதிரி தட்டி போடலாம். செரிமானத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி நாங்கள் பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிறோம். இதில் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடட்டும். இந்த அளவு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். ரொம்ப கருகாமல் இந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து எண்ணெயிலே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு தூள்லேயும் மிளகா போட்டிருக்கோம், அதனால் எண்ணெயில் போட்டால் கொஞ்சம் நல்லா கலராக இருக்கும். இப்போ வந்து தக்காளி போட்டுக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி போடலாம், அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அரைச்சி வேறு போடுறனால நம்ம பெருசாக ஒரு தக்காளி போட்டால் போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து தேங்காய் ஊற்றாம தான் நம்ம குழம்பு வச்சுருக்கோம், நெத்திலி மீன் குழம்பு. அதனால் இப்படி அரைச்சி போடும்போது குழம்பு கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும். அவ்வளோதான், இந்தளவு வதங்கினா போதும். இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ நம்ம மசாலாவை போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்புத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இது மூணுமே ஒன்றா எடுத்து வச்சுருக்கோம். அதை இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படியேவும் போடலாம், நம்ம தண்ணி விட்டு கரைச்சி போட்டோம்னா கிரேவி இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். குழம்பு தூள்லே எல்லா மசாலாவும் மிளகு, ஜீரகம், சோம்பு, கடுகு எல்லாமே போட்டு அரைச்ச வந்து குழம்பு தூள். அதோட தனியாக கொஞ்சம் மல்லித்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடுறோம். இது நல்லா குழம்பு வந்து இந்த மசாலா வந்து நல்லா திக்காக இருக்கும். இது வீட்டிலே ரெடி பண்ண மசாலா தான்.
பாருங்கள், இந்த மசாலா வந்து நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த மசாலா எப்படி அரைக்கிறதுன்ற வீடியோலாம் இனிமேல் எங்கள் சேனலில் போடுவோம், பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆர்கானிக்காக அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம தேங்காய் ஊற்றாமையே எந்த குழம்பு வேணாலும் வச்சுக்கலாம். பாருங்கள், காஷ்மீரி மிளகா போட்டு நல்லா ஆர்கானிக்காக உள்ள மசாலாங்க போட்டு தான் அரைச்சிருக்கோம். இது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. இது இனிமே தான் இந்த இதெல்லாம் நாங்கள் போடுவோம். இந்த மசாலா இதெல்லாம் இனிமே தான் நாங்கள் போடுவோம். சத்து மாவும் மசாலாவும் நாங்கள் வந்து ஏற்கனவே 4-5 வருஷம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கோம். இனி ஆன்லைனில் பண்ணலான் இருக்கோம். பாருங்கள், இந்த குழம்பு எவ்வளோ திக்காகவும் எப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையாலுமே நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது நல்லா ஆர்கானிக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தேங்காவே தேவையில்லை, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நீங்கள் 2 நாள் 3 நாள் வச்சுருந்தா கூட அந்த அன்னைக்கு செஞ்ச மாதிரியே டேஸ்ட் இருக்கும். கலருக்காகவோ எதுவுமே சேர்க்கலை. காஷ்மீரி மிளகா, நம்ம நயமான ஜீரகம், சோம்பு, மிளகு, இந்த மாதிரி எல்லா மசாலாவும் போட்டு இந்த ஒரே மசாலா எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாம். கறினா இஞ்சி பூண்டு கரம் மசாலா மட்டும் சேர்த்தா போதும். மற்ற நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். குருமாக்கு வைக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காக குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க நம்ம நெத்திலி மீன் போட்டுக்கலாம். எந்த மீன் போட்டாலும் சரி, இந்த குழம்பு நான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சொல்கிறத விட நீங்கள் சமைச்சு பார்த்தா தான் தெரியும். இந்த மசாலா வீடியோ வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள், மாங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றாமல் நம்ம இந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ வந்து இறக்கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஊற்றிக்கங்க, இல்லாட்டி நல்லெண்ணெய் இருந்தால் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா வாசமாக இருக்கும். இந்த குழம்பு தேங்காய் எண்ணெயிலே கூட செய்யலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா தேங்காய் எண்ணெயில் கூட இந்த குழம்பு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி இறக்கையில் கொஞ்சம் ஊற்றுனோம்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் பிடிக்காதவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் சிம்மில் விட்டுட்டோம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த குழம்பு நீங்கள் 3 நாள் வச்சுருந்தாலும் நீங்கள் இன்றைக்கி சமைச்சா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். அந்த காலத்தில் நம்ம செய்வோம் பாருங்கள். நம்ம குழம்பு வச்சுட்டு ஒரு 2 நாள் கழித்து சாப்பிட்டா கூட எப்படி இருக்கும் பாருங்கள், அதே போலயே இருக்கும். நம்ம உள்ளே உள்ள முள்ளை எடுத்தோம், ஆனாலும் பாருங்கள் முழுசு முழுசாக கிடக்கும். பாருங்கள், இனி எப்படி பரிமாறுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் இன்றைக்கி சாப்பாடு சுடுசோறு வச்சு அப்பளம் பொரித்து இன்றைக்கி இந்த குழம்பு வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது இதுன்னு வைக்கணும்னு இல்லை, பொரிச்சுக்கலாம். இந்த மீன் வேணாலும் இதே மசாலா போட்டு கூட நீங்கள் பொரிச்சுக்கலாம். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு, பூண்டு கொஞ்சம் தட்டி போட்டு இந்த மசாலா போட்டு வச்சா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் பொரியல். இந்த மசாலாவை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு இது எப்படி இருக்குன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் சொல்கிறத விட நீங்கள் இதை டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட இது தெரியும், அதோட டேஸ்ட்டு தெரியும். நான் வீடியோக்காண்டி சொல்கிற மாதிரி இருக்கலாம். பாருங்கள், நம்ம முள்ளை எடுத்துகிட்டு போட்டாலும் அந்த மீன் அப்படியே உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், அப்படியே எடுத்து அப்படியே சாப்பிட்லாம். நம்ம வந்து அந்த முள்ளை எடுத்துக்கிட்டு அந்த இதெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.